என்னுடைய பெயர் கண்டியண்ணன், முதன்மை விஞ்ஞானி, இந்திய நறுமணப் பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம், கோழிக்கோடு. வாசனை பயிர்கள் அல்லது நறுமணப் பயிர்கள். இந்தியா வந்து வாசனை பயிர்களின் உற்பத்தியில் மிக முக்கியமான நாடு. ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் India is a land of spices என்று சொல்வார்கள். இந்த நறுமண பயிர்களுக்காக மேலை நாட்டவர் இந்தியாவை நோக்கி கடல் வழி பயணமாக வந்தார்கள். வாசனை திரவியங்கள் என்று சொல்லுவார்கள். தற்பொழுது ஐஎஸ்ஓ கணக்கு பிரகாரம் நூற்றி ஒன்பது பயிர்களை நறுமண பயிர்களாக கணக்கிடப்பட்டுள்ளது. ஆனால் ஆக்சுவலாக நூற்றி ஒம்போதுக்கும் மேல் இருக்கும். இருந்தாலும் ஐஎஸ்ஓ நூற்றி ஒன்பதாக கணக்கு கரு நூற்றி ஒம்பது பயிர்களை நறுமண பயிர்களாக கருது கருதுகின்றது. அதேபோல் இந்தியாவில் spices act nineteen eighty six பிரகாரம் ஐம்பத்தி ரெண்டு பயிர்களை நமது அரசாங்கம் நறுமண பயிர்களாக வகைப்படுத்தியுள்ளது. இவற்றில் மலை தோட்ட பயிர்களாக, அதாவது மலையில் சாகுபடி பண்ணக்கூடிய மிளகு, ஏலம், மரவாசனை பயிர்கள், கிராம்பு, பட்டை போன்றவை மலை மலையும் மலை சார்ந்த பயிர்களும் பயிரிடப்படுகிறது. அது இல்லாமல் ஜீரகம், வெந்தயம், கடுகு, கொத்தமல்லி இது போன்ற சீட் spice என்று சொல்வார்கள். அவை பிளைன்ஸில் ராஜஸ்தான், குஜராத் போன்ற மா மாநிலங்களில் அதிகமாக சாகுபடி பண்ணப்படுகிறது. ஆனால் இந்த மலைத்தோட்ட பயிர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் இவைகள் காட்டுக்குள்ளேயே, குறிப்பாக மிளகும் ஏலமும் ஃபாரஸ்ட்டில் மைனர் ப்ராடியூஸ், ஃபாரஸ்ட்டில் யாருமே சாகுபடி பண்ணலை. ஆரம்ப காலகட்டங்களில் இவைகள் ஃபாரஸ்ட், அது மலைகளிலிருந்து ப்ராடக்ட்ஸ் க கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து தான் விற்பனை நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் தேவைகள் அதிகம் போது ஆர்கனைஸ்டு கல்டிவேஷனாக வந்துச்சு. அப்போ தான் அந்த ஏரியா எக்ஸ்பென்ஷன், ப்ரொடக்ஷன், அதற்கான புதிய ரகங்கள் கண்டுபிடிக்கிறது, புதிய தொழில்நுட்பங்கள் அந்த மாதிரி இதாகிடுச்சு. இப்போ மலையில் வந்து மலைத்தோட்ட மலை ஏரியாலேயே வந்து நிறைய இந்த கால நிலை மாற்றத்தினால நிறைய இதை வந்து பிளைனுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பிளைன்லேயும் வந்து சாகுபடி பண்ணலாங்கன்னு நிறைய நிரூபிச்சிருக்காங்க. நிறையா குறிப்பாக ஈஷா ஃபவுண்டேஷன், காவேரி கூக்குரல் போன்ற அமைப்புகள் பல்வேறு சமவெளி பகுதிகளில் இதை பல விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்து அங்கும் இதை சாத்தியமே என்று நிரூபித்துள்ளார்கள். தமிழ்நாட்டில் பல பகுதிகள், குறிப்பாக மிளகு மிளகு வாசனை பயிர்கள் அரசன் மிக மிக முக்கியமான பயிர் மிளகு வந்து வாசனை பயிர்களில் மிக முக்கியமான பயிர். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்கால இந்தியாவில் வந்து ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் ஹெக்டரில் சாகுபடி பண்ணுறாங்க. எழுபதாயிரம் டன் உற்பத்தி. இந்த எழுபதாயிரம் டன் உற்பத்தியில் ஒரு பதினேழாயிரம் டன் வந்து ஏற்றுமதி ஆகுது. இந்த பதினேழாயிரம் டன்லேருந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு கோடி அந்நிய செலாவணி இது நமக்கு கிடைக்குது. ஆனால் ஒரு காலத்தில் கேரளா தான் வந்து மு முன்னோடி மாநிலமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கேரளா இல்லை, த கர்நாடகா தான் வந்து உற்பத்தியில் ஏரியாவிலையும் உற்பத்தியிலையும் அதிகம், மோர் தேன் ஃபிஃப்டி பர்சன்ட். அதுக்கடுத்தபடி கேரளா, அப்புறம் தமிழ்நாடு. இது இல்லாமல் பல மா வடகிழக்கு மாநிலங்கள், மகாராஷ்டிரா, ஆந்திரா, அந்தமான், பல கிட்டத்தட்ட பதினஞ்சு மாநிலத்தில் மிளகு சாகுபடி ஆகுது. இப்போ தற்காலம் சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக சமவெளி பகுதியில் மிக சிறப்பாக விவசாயிகள் வந்து ரொம்ப நிறையா பயிற்சி எடுத்துக்கிட்டு நிறையா பண்ணுறாங்க. இதில் வந்து ஈஷா ஃபவுண்டேஷன் வந்து முன்னிலை வகிக்குது விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுப்பதிலும் நாட்டுக்குள் உற்பத்தியை விநியோகம் செய்வதிலும் ரொம்ப முன்னிலையில் இருக்காங்க. அவங்க வந்து இந்த எங்களுடைய ஆராய்ச்சி நிலையம் காண்டாக்ட் பண்ணி விஞ்ஞானிகளையும் வந்து விவசாயிகளோட உரையாட வச்சு அவங்களுக்கு தேவையான சந்தேகங்களை எல்லாம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம், போன வருஷம் நாங்கள் போயிருந்தோம், புதுக்கோட்டையில் பண்ணோம். இந்த வருஷமும் அவங்க நாலஞ்சு இடத்துல விவசாயிகளுக்கான பயிற்சி கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் cuddalore, கோயம்புத்தூர், pudukottai, ஏன்னா இந்த ஏரியாவில் தான் வந்து பெப்பரும் நல்லா சமவெளியில் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் சமவெளியில் பண்ணும்போது இன்னும் அதனுடைய விளைவு கூடும், டோட்டல் உற்பத்தி வந்து கூடும். நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம், இப்போ மலைத்தோட்டத்தில் விளையிறதுனால சமவெளியினால அதனுடைய தரம் ஏதாவது வித்தியாசம் இருக்குமான்னு. தரம் இது வரைக்கும் அப்படி வித்தியாசம் இல்லை. இன்ஃபேக்ட் வறட்சியில் வறட்சியாக இருக்க இடத்துல பண்ணும்போது அதனுடைய குவாலிட்டி கூ கூடத்தான் செய்யும். கண்டினியூஸாக ஈரப்பதம் இருக்க இடத்துல விட வறட்சியில் கொஞ்சம் த ஈரமும் வறட்சியும் மாறி மாறி இருக்க இடத்துல நல்ல வறட்சி கூடத்தான் செய்யும். அதனால் அந்த ஒரு கவலை வேண்டியில் நல்லா அது தரத்தில் எந்த குறைபாடும் இருக்காது, நல்லா பண்ணலாம்.